வணக்கம், இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. கீ இன்வென்ஷன் சீரீஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது X-rays. எக்ஸ்ரேஸின் பற்றிய விளக்கங்களை வழங்குவதற்காக நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்கள் காத்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் ஆர்த்தி.
எக்ஸ்ரேவினுடைய முக்கியத்துவத்தை பற்றி விளக்கி சொல்லுங்க சார்.
எக்ஸ்ரே மருத்துவத்துறையில் ஒரு மைல்கல் கண்டுபிடிப்பு. கிட்டத்தட்ட ஒரு 130 ஆண்டுகளுக்கு முன்பு ஒருவரின் உடலில் இருக்கக்கூடிய குறைபாடு, எலும்பு குறைபாடு போன்றவற்றை அறிய வேண்டுமென்றால் உடலை கத்தியால் அறுத்து தான் பார்க்க முடியும். பட் எக்ஸ்ரே கண்டுபிடிப்புக்கு அப்புறம் உடலை காயப்படுத்தாமலே உடல் உறுப்புகளின் அமைப்பை தெரிந்து கொள்ள முடிந்தது. இது ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பு. ஒரு என்ன சொல்றது, மருத்துவத்துறையை தலைகீழ புரட்டி போட்ட ஒரு கண்டுபிடிப்பு.
இந்த எக்ஸ்ரே கண்டுபிடிப்புக்கு முந்தைய கண்டுபிடிப்புகள்லாம் என்னென்ன நடந்த பிறகு இந்த எக்ஸ்ரே கண்டுபிடிப்பு உருவானது?
1895ஆம் ஆண்டு ஜெர்மன் இயற்பியலாளர் வில்லம் கான்ராட் ரோன்ஜன் அப்படிங்கிறவர் தான் எக்ஸ்ரே கண்டுபிடித்தார். பட் அதுக்கு முன்பாகவே அது தொடர்பான ரிசர்ச்சில் வந்து நிறைய பேர் பங்களிப்பு செய்திருக்கிறாங்க. குறிப்பாக கேத்தோட் ரேஸ் எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னு சொல்றது, அதனுடைய தொடர்ச்சி தான் எக்ஸ்ரே கண்டுபிடிப்பு. கேத்தோட் ரேஸ் அப்படிங்கிறது வேக்கம் டியூப்ஸ், அது வெற்றிட குழாய்களில் உயர் மின்னழுத்தம் பயன்படுத்தப்படும் போது உருவாகும் எலக்ட்ரான் கற்றைகள், இவை தான் கேத்தோட் ரேஸ். இந்த கேத்தோட் ரேஸ் பற்றிய ஆய்வுகளோட தொடர்ச்சி தான் எக்ஸ்ரே கண்டுபிடிப்பு. 1869ஆம் ஆண்டு ஜோஹன் ஹிட்டாஃப் அப்படிங்கிற விஞ்ஞானி வெற்றிட குழாய்களில் கேத்தோட் ரேஸ் போகும்போது ஏற்படக்கூடிய மாற்றங்களை ஆய்வு செய்து இவை வந்து ஒளிரும் பண்புகளை கொண்டவை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு சொல்றாரு. 1870களில் வில்லியம் குரூக்ஸ் இவருடைய ஆராய்ச்சி முக்கியமானது. அவர் வந்து குரூக்ஸ் டியூப்ஸ் அப்படிங்கிற ஒரு கண்டுபிடிப்பை வெளியிடுறார். கேத்தோட் ரேஸ்ங்கிறது எலக்ட்ரான்ஸோடைய ஓட்டமாக இருக்கலாம் என்ற ஒரு முன்மொழிவை குரூக்ஸ் வெளியிட்டார். அடுத்து 1880களில் ஹென்ரிச் ஹெர்ட்ஸ் அப்படிங்கிறவர் கேத்தோட் ரேஸ் வந்து உலோகத் தகடுகளை ஊடுருவி செல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு ப்ரொபோசல் கொடுக்குறாரு. ஸோ இந்த மாதிரி வேக்கம் டியூப்ஸ் இதில் வந்து உயர் மின்னழுத்தம் செலுத்தும் போது உருவாகக்கூடிய கேத்தோட் ரேஸ் பற்றிய பண்புகளுடைய ஆராய்ச்சியின் தொடர்ச்சி தான் எக்ஸ்ரே கண்டுபிடிப்பு.
இந்த எக்ஸ்ரே கண்டுபிடிப்புக்காக ரோன்ஜென் மேற்கொண்ட ஆராய்ச்சிகளை பற்றி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க சார்.
வில்ஹம் ரோன்ஜன் அப்படிங்கிற ஜெர்மன் விஞ்ஞானி தான் எக்ஸ்ரே கண்டுபிடித்தார். 1895ஆம் ஆண்டில் கண்டுபிடித்தார். ஜெர்மனியில் உள்ள வூர்ஸ்பர்க் பல்கலைக்கழகத்தில் தன்னுடைய ஆராய்ச்சியை மேற்கொண்டிருக்கும் போது தான் இந்த கண்டுபிடிப்பை அவர் தற்செயலாக நிகழ்த்தினார். கேத்தோட் ரேஸ் டியூப்ஸ் எப்படி ஒளியை வெளியிடுகிறது என்பதை ஒரு திரை வைத்து அவர் ஆய்வு செய்துட்டு இருக்கிறாரு. அப்போ வந்து அந்த கேத்தோட் ரே டியூப் வந்து ஒரு கருப்பு காகிதத்தால் மூடப்பட்டிருந்தது. கேத்தோட் ரேஸ் டியூபின் ஒரு பக்கம் ஒளிரும் பச்சை விளக்கு வைக்கப்பட்டு அதனுடைய தாக்கம் எப்படி இருக்குங்கிறது ஒரு ஃப்ளோரசன் திரையில் பதிவாகிற வகையில் அவர் ஆராய்ச்சி செய்துட்ருக்கிறாரு. அப்போது ஒரு அசாதாரணமான ஒரு ஊடுருவல் சக்தி கொண்ட ஒரு ரேஸ் அதை தாண்டி செல்லுது அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிக்கிறாரு. இந்த சோதனையில் அந்த மர்மமான ஒளி நிறைய பொருட்களை ஊடுருவி செல்லும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாரு. அதே நேரத்தில் திடமான பொருட்களை அவற்றினுடைய நிழலை விட்டு செல்லும் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கிறார். இப்போ ஒவ்வொரு பொருளாக வச்சு பார்க்குறாரு. காகிதம், அட்டை, மரம், தாமிரம், இப்படி ஒவ்வொரு பொருளையும் வச்சு வச்சு பார்க்குறாரு. இப்படி பல பொருட்களை அந்த மர்மமான ஒளி ஊடுருவி செல்வதை பார்க்கும்போது அவருக்கு ஒரு கேள்வி வருது. இது வந்து உடல் பாகங்களை ஊடுருவி செல்லுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அப்போது என்ன செய்கிறாருன்னா, அவருடைய மனைவியை அழைத்து அவருடைய கையை வைக்க சொல்கிறாரு. ஸோ அதில் வந்து எலும்புகளின் நிழலை விட்டு செல்லக்கூடிய ஒரு தோற்றமும் பதிவாகுது. அதே மாதிரி அந்த அவருடைய மனைவி அணிந்திருந்த மோதிரத்தின் நிழலும் அதில் விட்டு செல்லப்படுது. இது அவருக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை தருது. ஸோ இதெல்லாம் சம்ம பண்ணி ஒரு கட்டுரை எழுதுறார். 1895 டிசம்பர் 28ஆம் தேதி அந்த நகரத்தில் உள்ள ஒரு பிசிக்ஸ் இதழில் தன்னுடைய ஆய்வு கட்டுரை வெளியிடுகிறார். On a new kind of ray a preliminary communication அப்படிங்கிற தலைப்பில் தான் கண்டுபிடித்த அந்த மர்மமான ஒளியை பற்றி ஒரு கட்டுரை வெளியிடுகிறார். அது என்ன ஒளி என்று தெரியவில்லை என்பதால் அவர் வந்து அப்போ வந்து எக்ஸ்ரே அப்படிங்கிற பெயரை கொடுக்கிறார். ஸோ அதுவே பின்னாடி நிலைச்சிருச்சு. ஏன்னா எக்ஸ்ரேங்கிறது பெயர் தெரியாத ஒரு ரே அப்படிங்கிறக்காக அவர் குறிப்பிட்டது. பட் அந்த எக்ஸ்ரே என்ற பெயரே நிலைத்து விட்டது.
இந்த புதிய எக்ஸ்ரே கண்டுபிடிப்பினால ஏற்பட்ட தாக்கம் என்னென்ன அப்படின்றத குறித்து சொல்லுங்க சார்.
ரோன்ஜன் சோதனை அது ஒரு இயற்பியல் இதழில் வெளியானதுங்கிறது ஒரு பெரும் பரபரப்பை உருவாக்குச்சு. ஏன்னா இது வந்து மருத்துவ உலகுக்கு ஒரு மிகப்பெரிய பூன் அப்படிங்கிறது எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. 1896 ஜனவரி 5ஆம் தேதி
ஆஸ்திரியாவின்
நம்பர் 1 பத்திரிகையில் ஒரு பரபரப்பான தலைப்போடு அதை பற்றி கட்டுரை வெளியானது. ஒரு பரபரப்பான கண்டுபிடிப்பு அப்படிங்கிற டாபிக்ல அது வெளியாச்சு. அந்த பரபரப்பு உலகம் முழுக்குமே தொற்றி கொண்டது. 1895 ரோன்ஜன் வந்து எக்ஸ்ரே கண்டுபிடித்தார். ஒரே ஆண்டுக்குள் இது வந்து உலகத்தின் பல இடங்களுக்கும் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. 1896 ஜே ஜே தாம்சன் 1896ஆம் ஆண்டிலேயே ஒரு முதல் பேஷண்ட் அவருக்கு வந்து எக்ஸ்ரே மூலம் அவருடைய உடல் குறைபாடு கண்டுபிடிக்கப்பட்டு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருச்சு. வெகு விரைவில் எல்லா நாடுகளிலும் உள்ள மருத்துவர்கள் இந்த எக்ஸ்ரே தொழில்நுட்பத்தை பயன்படுத்த தொடங்கிவிட்டனர்.
எக்ஸ்ரே கண்டுபிடிப்பாளர் ரோன்ஜன் அவர்கள் பெற்ற விருதுகளை பற்றி சொல்லுங்க சார்.
இயற்பியலுக்கான முதல் நோபல் பரிசு 1901ஆம் ஆண்டு ரோன்ஜனுக்கு வழங்கப்பட்டது. ரோன்ஜன் வந்து மிகுந்த மனிதநேய சிந்தனை கொண்டவர். அதனால் இந்த எக்ஸ்ரே கண்டுபிடிப்புக்கு அவர் காப்புரிமை வாங்கிக்கல. காப்புரிமை வாங்கியிருந்தான்னா மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருப்பார்.
அது வேண்டாம், அது வந்து மனிதர்களுக்கு பயன்படட்டும்னு சொல்லி காப்புரிமை வாங்க மறுத்து விட்டார். அது மட்டும் இல்லை, நோபல் பரிசு மூலம் தனக்கு கிடைத்த பெரும் தொகையில் பெரும் பகுதியை ரிசர்ச்சுக்காக கொடுத்துட்டார், தானமாக கொடுத்துட்டார். அவர் மகத்தான கண்டுபிடிப்பை நிகழ்த்திய ரோன்ஜனுக்கு நிறைய விருதுகள் தேடி வந்தன. மிக முக்கியமாக Prussian Order of the Crown அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விருது ஜெர்மன் அரசரால் அவருக்கு வழங்கப்பட்டது.
நிறைவா இந்த எக்ஸ்ரே கண்டுபிடிப்பு மருத்துவ அறிவியலுக்கு எவ்வளவு முக்கியத்துவமான பங்களிப்பை கொடுத்திருக்குன்னு சொல்லுங்க சார்.
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எக்ஸ்ரே என்பது மருத்துவத்துறையில் ஒரு மைல்கல் கண்டுபிடிப்பு. ஒரு உடலை காயப்படுத்தாமலே உடல் உள்ள குறைபாடுகளை அறிந்து கொள்வதற்கான ஒரு அற்புதமான டெக்னாலஜி. அதில் உள்ள கதிர்வீச்சு தாக்கம், அதனுடைய சைடு எஃபெக்ட்ஸ் பற்றிய குறைபாடுகள் இருந்தால் கூட பிற்காலத்தில் அந்த தாக்கம் குறைவான பல்வேறு ஸ்கேன்ஸ் டெவலப் ஆகிறதுக்கும் இது ஒரு பேஸாக இருந்தது. குறிப்பாக எம்ஆர்ஐ ஸ்கேன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய magnetic resonance imaging, computer tomography என்று சொல்லப்படக்கூடிய CT scan, ultrasound, echo cardiography, இது போன்ற அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே பேஸ் வந்து இந்த எக்ஸ்ரே கண்டுபிடிப்பு. இன்றைக்கு வந்து மருத்துவ உலகம் கொண்டாடக்கூடிய ஒரு கண்டுபிடிப்பு எக்ஸ்ரே கண்டுபிடிப்பு.
கீ இன்வென்ஷன் சீரீஸ்ல இன்னைக்கு எக்ஸ்ரே பற்றிய விளக்கங்களை மிக அழகா கொடுத்தீங்க சார். நன்றி.
நன்றி ஆர்த்தி.